அனைவருக்கும் வணக்கம். கடைசியில் ஓநாயினுடைய வேஷம் கலைஞ்சு அதனோட உண்மை முகம் தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் தமிழ் தேசியம், தமிழ் இனம், பிரபாகரன், தமிழ் ஈழம் இப்படியெல்லாம் வந்து பெணாத்திக்கிட்டு தெரிஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு தான் யார், யாருக்காக வேலை பார்க்குறோம், தன்னுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத அவர் வாயாலேயே ஒத்துக்கிட்டு இருக்காரு ஒத்துக்கிட்டு இருக்காரு. பாப்பான் அப்படிங்கிறவ எந்த பேதமும் பா பார்க்க மாட்டான், எந்த பேதமும் பார்க்காதவனுக்கு தான் பேர் தான் பாப்பான் அப்படின்னு ஒரு புது கண்டுபிடிப்பு வந்து சொல்லியிருக்கார் Seeman அப்படிங்கிற இந்த தற்குறி. ஏண்டா உண்மையிலே உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? நீ உண்மையிலேயே சாப்பாட்டை தான் சாப்பிட்றியா, சோத்தை தான் திங்கிறியா, இல்லை வேற ஏதாவது திங்கிறியா? ஒரு ஒரு அறிவு நாணயம் சொல்றார் பெரியாரு, அது உனக்கு இம்மிளவுக்கு அது இருக்கா? இந்த நாட்டில் அனைத்து பேதங்களும் உருவானதுக்கு காரணமே யாரு? இந்த பாப்பான் தான். அப்புறம் எப்படி அவன் பேதம் பார்க்க மாட்டான்னு நீ சொல்ற? உனக்கெல்லாம் உண்மையிலே வெக்கமா இல்லையா? மக்கள்கிட்ட போய் நிற்கிற, இதெல்லாம் பேசுற, அதுங்களும் இதை கேட்டுக்கிட்டு உட்காந்து கெக்க பிக்க சிரிக்குதுங்க. உன்னை விட அதுங்களை நினைச்சாதான் உண்மையிலே பயங்கர ஆத்திரமா வருது. என்ன ஒரு கேவலமான உடல் மொழி, எப்படி இவனால சகிச்சுக்கிட்டு பாக்குறீங்க? ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மால அவனுடைய வீடியோ கூட பார்க்க முடியல. ஆனா எப்படி நீங்க எல்லாம் கை தட்டுறீங்க, சிரிக்கிறீங்க, இதெல்லாம் என்ன ஜென்மங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு திரும்ப கேட்க தோணுது. பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் பேசின மேடைகள், அந்த மேடைகளை பார்த்து ரசிச்சு கைத்தட்டின கூட்டத்தோட வாரிசுகளடா நீங்க எல்லாம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. பாப்பான் அப்படிங்கிறவன் யாருன்னா, இந்த நாட்டில் அனைத்து பேதங்களையும் உண்டாக்கி வச்சுவன் அவன் தான். யாரையும் சமமா பார்க்க மாட்டான் அவன், யாருக்கும் சமமான உரிமை தரமாட்டான் அவன். அவன் வச்சது தான் சட்டம், அவனுக்கு அப்புறம் தான் எல்லாம். அவன் அத்தனைக்கும் அவனுக்கு எதிரில் நடந்து வந்தாலே வந்து பிடிக்காது. அவன் மாற்று சாதிக்காரர்கள், மாற்று இனத்தவர்கள் அவனுக்கு எதிரில் நடந்து வரக்கூடாதுங்கிற சட்டம் போட்டு வச்சவனே அவன்தான். அவன் வந்து இன்னைக்கு எந்த பேதமும் பார்க்க மாட்டான். அவனுக்கு இந்த சாதியில் பிறந்த யாரோ ஓரிரு ஆட்களை வச்சுக்கிட்டு நீ வந்து ஒட்டுமொத்த தமிழினத்தையும் வந்து அசிங்கப்படுத்துகிற, காட்டி கொடுக்குற. இதை விட ஒரு ஒரு கேவலமான இழிவான ஒரு தொழிலுங்கிறது வேற எதுவுமே இருக்காது. அந்த பெண்களுக்காக தரகு வேலை பார்ப்பான்னு சொல்லுவாங்க, அவனைத்தான் வந்து ரொம்ப கேவலமானவன்னாங்க. இதை வந்து நான் யாரையும் கேவலப்படுத்துறதுக்காக சொல்ல, அந்த வேலை இந்த வேலையை செய்கிறவனை தான் ரொம்ப ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க. ஆனால் அவனை விட ஆயிரம் மடங்கு கீழான ஒரு மனிதன் Seeman அப்படிங்கிறத இந்த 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 பேச்சு மூலமாக வந்து நிரூபிச்சிருக்கான். அந்த ஆளு அவன் யார் யாரை பார்க்குறான், எதனால் இப்படியெல்லாம் மாறினாங்கிறது எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவன் கட்சியிலேருந்து வெளியே வந்து அத்தனை பேரும் சொல்லிட்டாங்க. குருமூர்த்தி, கோபால்ஜி, இன்னும் இருக்கிற பாப்பார பசங்க அத்தனை பேர் காலை கழுவி குடிச்சிட்டு வந்ததை அவன் வந்து இங்கே நம்ம இனத்தை காட்டி கொடுக்குற வேலையில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்றத எல்லோருமே சொல்லிட்டாங்க. Seeman ஐ பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தமிழோ அல்லது தமிழ் தேசியமோ அல்லது திராவிடமோ இது எதுவுமே வந்து அவனுக்கு ஒரு பொருட்டல்ல, பணம் மட்டும்தான் பொருட்டு. பிழைக்கணும், பணம் வேணும், இதுக்கு என்ன வேணா நான் பண்ணுவேன். அப்படி ஒரு இழிவான ஒரு நிலைக்கு வந்து அந்த ஆள் வந்துட்டான். ஏன்னா அவன் வந்து தமிழீழத்துக்கு போனா அங்க நடந்த போராட்டத்தை காட்டி கொடுத்து, பிரபாகரனை உள்ளிட்ட அத்தனை பேரையும் காட்டி கொடுத்து அந்த இயக்கத்தையே அழிச்சிட்டு இங்க வந்து நிற்கிறான். ஆனா அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம யாரை அவன் அழித்தானோ அவங்க பேரை சொல்லியே இப்போ வரைக்கும் பிழைப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இனி வந்து அது நடக்காது, இந்த பிழைப்பு அப்படி ஓடாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அத்தனை ஈழத்தமிழர்களும் விழிச்சுக்கிட்டாங்க. இவனுக்காக சொம்படிக்கிற ஒரு நாலஞ்சு பேரை தவிர மீதி அத்தனை பேரை விழிச்சுக்கிட்டாங்க. குறிப்பா ஈழத்து சகோதரிகள் அவ்வளவு பேரை வந்து மீடியா முன்னாடி நின்று இவனுடைய இவனுடைய உண்மையான முகத்தை தோலுரிச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க. விடுதலை புலிகள் உண்மையான பிரிவே வந்து இவனுக்கு எந்த பண உதவியும் செய்ய வேணாம், இவனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, இவனுக்காக வந்து நமக்காக உதவின திராவிட தலைவர்களை, திரா பெரியார் இயக்க தோழர்களை வந்து நம்ம அவங்க மனசு காயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கை விடுற அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. இப்போ இனி இந்த வேலை எடுபடாது, இந்த இந்த பிழைப்பு வந்து ஓடாது, ஈழத்தமிழர்கள்கிட்ட இருந்து காசு வராது, அல்லது இங்க இருக்கிற தமிழர்கள் கூட தமிழ் தேசிய என்ற பேர்ல இவன் வளர்றதுக்கெல்லாம் வந்து காசு தர மாட்டாங்க அப்படின்னு இவனுக்கு புரிஞ்சிருச்சு. அதனுடைய விளைவு இப்ப நேரடியாக நான் பாப்பார கூட்டத்துக்கு அடிவருடி தான், நான் பாப்பானுடைய கைக்கூலி தான் அப்படிங்கிறத வெளிப்படைய மேடையிலே வந்து ஒத்துக்கிறான். அதுவும் பெரியார் மண்ணில் போய் அதை சொல்றான். அதான் பெரியாருடைய ஸ்பெஷல். அவன் இப்போ யாரை திட்ட ஆரம்பிச்சிருக்கான்? பெரியாரை திட்ட ஆரம்பிச்சான். அவன் உண்மையான வேஷம் என்னங்கிறது எங்க வெளிப்படுது? மெட்ராஸ்ல வெளிப்படல, பெரியார் மண்ணில் ஈரோட்டிலேயே அம்பலம் ஆயிடுச்சு. இவன் எப்படிப்பட்ட இழிவான ஒரு கைக்கூலி அப்படிங்கிறது அந்த பெரியார் மண்ணிலேயே வந்து தெளி தெளிவாயிடுச்சு. நிறைய அதாவது நம்மால மனதளவில் அல்லது மனதளவில் ஒரு ஒரு களைப்பு வருகிற அளவுக்கு, ஒரு சோர்வு வருகிற அளவுக்கு இவருடைய பேச்சுக்கள் வந்து இருக்கு. யாரெல்லாம் வந்து இந்த நம்ம இப்போ இருக்கிற இந்த நிலைக்கு பாடுபட்டாங்களோ அவ்வளோ பெரிய இழிவுபடுத்துறா, அவ்வளோ பெரிய கேவலப்படுத்துறா. ஏன் வந்து இன்னும் இவங்கெல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாங்க? இப்போ இந்த பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவங்களும் சரி, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் சரி, எல்லாருமே வந்து பெருசா இப்போ முன்வைக்கிற கேள்வி என்னன்னா, ஏன் இவனை இவ்வளோ பேச விடுறீங்க? ஏன் இவ்வளோ பேச பேச நீங்க அமைதியாக கண்டுக்காம போறீங்க? இதனால வந்து அவன் வந்து எந்த அளவுக்கு வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து பரபரப்பா அவன் விரும்புறது அதுதானே, நல்ல பேரா கெட்ட பேரா அது இல்லை அவன் பொருட்டு, நான் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய வெறியா இருக்கு. அதை வந்து எல்லா மேடையில வந்து அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். பட் இந்த அரசும் சரி, பதில் சொல்ல வேண்டியவங்களும் சரி, அமைதியா கடந்து போறதுனால அவனுக்கு வந்து இன்னும் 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 வந்து உற்சாகம் அதிகமாகுது. உற்சாகன்றதை விட வெறி, அந்த வெறி அதிகம். நீங்க மேடைகள்ல பாருங்க, அவன் உற்சாகத்துல இல்ல, ஒரு வெறியில பைத்தியம் பிடிச்ச ஒரு பைத்தியக்காரனுடைய உச்சகட்ட வெறி வந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு அவனுடைய உடல் மொழி, அவனுடைய பேச்சு, அவன் பயன்படுத்துகிற வார்த்தைகள் அவ்வளவும் வந்து தெரிந்தே தெரிந்தே தெரிஞ்சே பொய் சொல்றவன், தெரிஞ்சே தப்பு பண்றவனை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் வந்து வேணும்னே நிர்வாணமா ஓடுறான், அம்மனமா ஓடுறான்.
அவனை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கையாலாகத்தனம் வந்து பலருக்கு இருக்கு. ஆனா ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த நாய் ஏதோ ஒரு வெறி நாயின்னா என்ன பண்ணணும்? அடிச்சு தூக்கி உள்ள போட வேண்டியது தானே. இதை யார் வந்து ஆதரவு அளிச்சு இவனுக்கு ஆதரவா வந்து நிக்க போறாங்க? சங்கி பயலுங்க தானே. அவன் வரும்போது பார்த்துக்கலாம். இல்ல ஊடகத்துல இருக்கிற சங்கிங்க இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? பண்ணா பண்ணிட்டு போறாங்க. அதனால என்ன ஆயிட போகுது? இவங்க என்ன சாதிக்க போறாங்க? அவன் கட்சியே காலி ஆயிடுச்சு, கூடாரம் மொத்தமும் காலி ஆயிடுச்சு, எல்லாம் தெரியுது அவனுக்கு. கட்சி காலி ஆகுது. கட்சி ஆரம்பிச்சும் போது கூட இருந்த அவ்வளவு பேரும் ஓடிட்டாங்க. எல்லாமே தெரிஞ்சும் கூட அந்த பொய்யை, அந்த அந்த வெறித்தனத்தை தொடர்ந்து அவன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவனுடைய நோக்கம் அதிகாரத்தை பிடிக்கிறது அல்ல, இந்த மண்ணை ஆள்வது அப்படிங்கிறது அல்ல. அது ஒரு காலம் நடக்காதுங்கிறது அவனுக்கும் தெரியும். அவனுடைய ஒரே நோக்கம் என்னன்னா பணம், சொத்து சேர்க்கணும். ஏற்கனவே வந்து வேண்டிய அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கான் ஊராங்காசுல. இப்போ இந்த சங்கிகள் கொடுக்கிற இந்த கைகூலிக்கு, இந்த எச்சத்தனத்துக்காக இவன் இன்னும் எந்த எல்லைக்கும் போவான் அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சு. உலகத்துல உலகத்திலேயே இந்த பாப்பாருங்க எப்படிப்பட்டவங்கன்றது உலகம் மொத்தத்துக்கும் தெரியும். இவன் எந்த அளவுக்கு கேடு கட்டவனுங்க, மனித குலத்துக்கே இழிவானவங்க, மனித குலத்தில் இருக்க தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். தமிழர்கள் மட்டும் இல்லை, பாப்பான்ற இனத்தை பற்றி தெரிந்த அத்தனை பேருக்கும் தெரியும் இவனுங்களை பத்தி. ஆனா அவனுக்கு இப்படி ஒரு சர்டிபிகேட்டை ஒரு பாப்பா கூட இது வரைக்கும் கொடுத்துருக்க மாட்டான், ஒரு சங்கி கூட அந்த சர்டிபிகேட்டை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா இவன் கொடுக்குறான். பாப்பான்றவன் என்னன்னா எல்லாரையும் சமமா பார்ப்பான். எப்படி இருக்கு? ஒரு சங்கி கூட வந்து இப்படி ஒரு பேச்சு பேசிருக்க மாட்டான், சர்டிபிகேட் கொடுத்துருக்க மாட்டான். இப்போ அந்த சங்கி கும்பலுக்கும் பார்ப்பன கும்பலுக்கும் ஒரே உற்சாகமா இருக்கு. இது வரைக்கும் அவர்களுக்காக மேடைகளில் இப்படி கொந்தளிச்சு குதியாட்டம் போட்டு வெறித்தனமா கத்தன ஒரு நாதாரியை வந்து அவங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆஹா, நமக்கு வாய்த்த அடிமை மிக மிக நல்ல அடிமைடா, இந்த நாய்க்கு எவ்வளவு வேணா கொட்டலாம், இது வெறி பிடிச்சி இன்னும் கத்துட்டோம், வெறியை ஏத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வெறியேற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இப்ப இந்த இடத்துல வந்து நின்று இருக்கான். ஒரு இவன் சொன்னதை ஒரு பாப்பா கூட வந்து ஒத்துக்க மாட்டான். நம்மட்டு சிரிப்போட வந்து அட நாயே என்னடா நீ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவன் போயிடுவான். ஏன்னா அவனுங்களுக்கு தெரியும் அவங்களுடைய உண்மையான முகம் என்ன, உண்மையான நோக்கம் என்ன, ஏன் இப்படி பம்மிக்கிட்டு திரியிறாங்க இத்தனை நாளான்னா இது பெரியார் மண் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பம்மிக்கிட்டு திரிஞ்சானுங்க. இப்போ இவன் வந்து அவங்கள திரும்ப வந்து பழைய நிலைக்கு வாங்க, திரும்ப வந்து ஜாதி பேதம் பாருங்க, திரும்ப வந்து ஜாதிய அந்த வெறித்தனத்தோட அந்த அந்த தாண்டவத்தை வந்து அவிழ்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏத்தி விடுற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு ஒரே ஒரு கேள்வி. ஒண்ணு, தேர்தலுக்காக அரசு வேடிக்கை பார்க்குதுன்னா இதை விட அவமானம் ஒன்றும் இல்லை. இவனால வந்து என்ன பண்ற முடியும் இந்த அரசு, அல்லது இந்த தேர்தலில் அவன் என்ன சாதிச்சிட முடியும்? தெருவுக்கு தெரு அவன் தான் கத்திக்கிட்டு இருக்கான். இந்த இந்த திமுக தரப்பிலிருந்து யாரும் ஒரு அமைச்சர்களோ அல்லது பெரிய ஆட்கள்னு போய் யாரும் பிரச்சாரமே பண்ணல. முதல்வரை போய் கேட்டால் அவர் வந்து தேர்தல் அஞ்சாம் தேதி நடக்குது, ஆறாம் தேதி ஏழாம் தேதி வந்து ரிசல்ட் வந்துடும், அன்னைக்கு பார்த்துக்கலாங்கிறாரு. ஏன் பிரச்சாரத்துக்கு போகலன்னு கேட்டா பிரச்சாரத்துக்கு கூட வந்து அவர் போகல ஈரோடுக்கு. அல்லது உதயநிதி போனாருன்னா அவரு கூட போகல, கனிமொழி கூட போகல. யாருமே வந்து இதை ஒரு பெரிய பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. தானா அவங்க ஜெயிச்சுட்டு போறாங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியை கடந்து போறாங்க. அப்போ தேர்தலுக்கு பிறகுதான் நடவடிக்கையா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. என்னதான் வந்து திமுகவுக்கு சாதகமாக அல்லது திமுகவுக்கு ஆதரவாக பேசுறவங்களாவே இருந்தா கூட அவர்களுக்கும் உள்ள இருக்கிற ஒரே ஒரு கோபம் என்னன்னா, இவனை இவ்வளவு பேச விட்டு அதுக்கப்புறமா தூக்கி வைக்கணுமா, இவன் இவ்வளவு தூரம் சேர்த்த மாதிரி இறைக்கிறா, அதெல்லாம் நம்ம மேல விழுது, இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இந்த இந்த இழி இழி பிறவையை எப்படியாவது வந்து முடிவுக்கு கொண்டு வாங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது வந்து இவன் மேல இருக்கிற பயமோ அல்லது அந்த ஒரு எந்த ஒரு விதமான அச்சமோ கிடையாது, ஒரு அருவருப்பு, தாங்க சகிக்க முடியாத அருவருப்பா இருக்கு. இவனை பார்க்கும் போதெல்லாம், இவன் பேசுறதை கேட்கும் போதெல்லாம் நாராசமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேவலத்தை தமிழ்நாட்டு மண்ணில் நடமாட விடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் கடைசியில மிஞ்சி நிற்கிது. அரசு நிச்சயமாக இதற்கு ஒரு நடவடிக்கையை அட்லீஸ்ட் இந்த அஞ்சாம் தேதிக்கு பிறகாவது எடுங்க.